அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். உங்க எதிர்காலத்தின் மறுபக்கம், இந்த எதிர்கால ரகசியம் தெரிஞ்சா 100% இல்லை 200% நீங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. இது பார்ட் 2க்கான வீடியோ. ஏற்கனவே பார்ட் 1க்கான வீடியோ நம்ம சேனல்ல கொடுத்துருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நிறைய பேர் பார்த்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பார்க்காதவங்க மறக்காம அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்க. வீடியோவில் கொடுத்திருக்க தகவல் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். பல இடங்கள்ல பிறருக்காகவே வாழக்கூடிய ராசி மீன ராசி. மனசுல ரொம்ப வெளிப்படைத்தன்மையோட நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு உள்ளுக்குள்ள நிறைய ரகசியங்கள், காயங்கள், பிரச்சனைகளை வச்சு வாழக்கூடிய மீனராசி அன்பர்களே, மனசுல நிறைய நேரங்கள்ல ஏக்கத்தோடையே வாழுவாங்க. பிரச்சனைங்கிறது இவங்களுக்கு வலியை போய் தேடிக்க மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு பிரச்சனையை தவிர்த்துக்கணும், அந்த பிரச்சனையில மாட்டிக்க கூடாது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும்னு யோசிப்பாங்க. ஆனா இவங்களை மீறி ஒரு பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையை ஒரு கை பார்க்காம போக மாட்டாங்க. அதுவும் இவங்க கேரக்டர் சம்பந்தமாவோ இவங்க செய்யாத சில தவறுகளை இவங்க மேல சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்களுக்கு வரக்கூடிய கோபத்துக்கு யாரும் பதில் சொல்ல முடியாது. அவ்வளவு நியாயமான பர்சனா இருப்பாங்க. மீனராசிக்காரர்கள் என்னைக்குமே ஜெயிக்கக்கூடிய வல்லமை இவங்க கிட்ட இருந்தாலும் அன்பின் மூலமா தோற்கடிக்கப்படுவார்கள். நீங்க முதல்ல யாரையும் நம்பாதீங்க. எனக்கு ரொம்ப நம்பிக்கையா ஒருத்தவங்க இருக்காங்க, எனக்கு அன்பை கொடுக்கறதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க, பாசத்தை கொடுக்கறதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க, நான் எந்த விஷயத்துலையும் இவங்களை நம்புவேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா அழுக பிரச்சனைன்னு வந்தா தனியா நீங்க மட்டும்தான் அழணும். உங்களுடைய நம்பிக்கையை தொலைக்கக்கூடிய நபர்கள் உங்களை சுத்தியே தான் இருப்பாங்க. உங்களுக்கு அப்படி ஒரு கஷ்டத்தையும் அவ்வளவு வலியையும் அன்பின் மூலமா ஊசி குத்துற மாதிரி குத்திக்கிட்டே இருப்பாங்க. பல முறை அன்பாலேயே நீங்க ஏமாற்றப்படுவீங்க. ஆனா எவ்வளவு இருந்தாலும் நான் நல்லா இருக்கேன், நான் சந்தோஷமா இருக்கேன், நான் கஷ்டப்படலை அப்படின்னு அடுத்தவங்களுக்காக ஒரு பொலிவான முகத்தை காட்டக்கூடிய மீனராசி அன்பர்கள் உள்ளுக்குள்ள அழுதா கூட வெளியில சிரிச்சுக்கிட்டே அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு பாருங்க. அது ஒரு தெய்வீக அமைப்புன்னே சொல்லலாம். அது மீனராசி அன்பர்களுக்கு தான் உண்டு. இருந்தாலும் மனசளவுல தெய்வீக சிந்தனைகளே சில இடங்கள்ல இல்லாம இருக்கும். அந்த அளவுக்கு காயங்கள் அதிகமா ஏற்பட்டிருக்கும் வாழ்க்கையில. இவ்வளவு சொல்றோம் இல்லையா, நீங்க தனியா வாழ்ந்துருங்க, யாரையும் நம்பாதீங்க அப்படின்னு சொன்னாலும் அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. தனியா ஒரு இடத்துல இவங்களால இருக்கவே முடியாது. முடிஞ்ச வரைக்கும் யாரு கூடயாவது கலகலப்பாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க எண்ணங்கள், சிந்தனைகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம ஒரு விஷயம் இது செஞ்சா போதும், அது செஞ்சா போதும்னு நினைக்கிறோம் இல்லையா, ஆனால் இவங்க அப்படி கிடையாது. ஏன் இதை செய்யக்கூடாது, ஏன் அதை புதுசாக ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது அப்படிங்கிற சிந்தனைகள் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும். ஒரு சிந்தனை முடிஞ்சா அடுத்த சிந்தனைக்கு போயிடுவாங்க. இப்போ நம்ம கார் வாங்கணும்னு ஒரு அச்சீவ்மெண்ட் நமக்கு இருக்குன்னா கார் வாங்கிட்டோங்கிற சந்தோஷமே இருக்காது. அடுத்து வீடு கட்டணும், வீடு கட்டி முடிச்ச உடனேயே கடன் இல்லாமல் இருக்கணும், கடன் இல்லாமல் இருந்தால் நம்ம வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு சிந்தனைகள், யோசனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் புதுமையை அதிகமாக விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான்.
ஒரு சின்ன information, TRB zoology materials best notes எங்ககிட்ட இருக்குது. ஃபுல் சிலபஸ்மே சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்ககிட்ட இருக்குது. எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி படித்தவங்க மட்டும் தேவைன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் அவ்வளோ சீக்கிரமாக அட்வைஸ் பண்ணிட்டோம், இவ்வளோ நேரமாக நம்ம நிறைய புத்திமதி சொல்லிட்டோம், இனிமே இவங்க மாறிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மனம் போன போக்கிலே போகலாமா அப்படிங்கிற மாதிரி இவங்க வாழ்க்கையில் தன்னுடைய மனசுல என்ன தோணுதோ அதுபடி தான் செய்வாங்க. நல்ல ஃபீவர் அடிக்குது, இந்த சாப்பாடை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாலும் போய் சாப்பிடுவாங்க. டாக்டர் சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்கலாம் கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க சிந்தனைகளும் இவங்க முடிவுகளும் அவங்க மனசை பொறுத்து தான் இருக்கும். உடம்பே முடியலைன்னா கூட வேலை வாங்கணுங்கிற எண்ணம் இருந்ததுன்னா ஆஃபீஸில் போய் உட்கார்ந்துருப்பாங்க. அதே நேரத்தில் ஆஃபீஸ் பிடிக்கல அப்படின்னாலும் இம்பார்ட்டன்ட் மீட்டிங்காக இருந்தாலும் சரி லீவ் போட்டு வீட்டில் படுத்து தூங்குவாங்க. அவங்க மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் யாராலையும் முடியாது. ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப ஜென்யூனாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க. இது ஆண் பெண் இருபாலருக்குமே பொருந்தும். மீன ராசினாலே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க மேக்சிமம். அதுவும் இந்த ரேவதி நட்சத்திரமும் உத்திரட்டாதி நட்சத்திரமும் முழுமையாக இருக்கிறதுனால அவங்களுடைய சிந்தனைகள் முழுமையானதாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு கால் அங்கே ஒரு கால்ங்கிற மாதிரி தான். இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா, இவங்க சொன்னாங்களே அவங்க சொன்னாங்களே அப்படிங்கிற மாதிரி பாதி பாதியிலேயே டிராவல் பண்ணுவாங்க. இவங்க எந்த இடத்துல இருந்தாலுமே சிரிப்பும் சந்தோஷமும் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தன்னால் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுடைய பிரச்சனையை குறைச்சி, தன்னுடைய பிரச்சனை குறையுதோ இல்லையோ அடுத்தவங்க பிரச்சனையை குறைச்சி சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா எப்படி வெளியில வருவாங்க, எந்த நிமிஷத்துல முடிவெடுக்கிறாங்கன்னே தெரியாது. ஆனா வெளிப்படையா சொல்லவே மாட்டாங்க, காயப்படுத்த மாட்டாங்க, அமைதியா சைலண்டா வெளியில வந்துருவாங்க. அதுவும் முக்கியமா ஒரு விஷயம், இவங்க யாருக்குமே அடிமையா இருக்க மாட்டாங்க. இப்ப இன்னைக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருச்சு, அவங்களோட கேரக்டர் பழக்க வழக்கம் எல்லாம் பிடிச்சிருச்சுன்னா அவங்க கிட்ட போய் மாட்டிக்கிட்டோம்னா என்ன செய்யறது, அவங்களையே டிபெண்ட் பண்ணி லாக் ஆயிட்டோம்னா என்ன செய்யறது அப்படின்னு ரொம்ப இவங்களுடைய பிஹேவியரை மாத்திப்பாங்க. அதே மாதிரி யாருடைய முடிவுக்கும் யாருடைய அன்புக்கும் டோட்டலா லாக் ஆக மாட்டாங்க. இவங்க ஒரே நேரத்துல 2-3 பேர்கிட்டையாவது பேசிட்டு தான் இருப்பாங்க. இவங்களால ஒரே நேரத்துல இருவரை கூட காதலிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே மாதிரி பேசுறதுங்கிறது அன்புங்கிறது உண்மையாக கிடைச்சா அது எத்தனை பேராக இருந்தாலும் சரி அத்தனை பேருக்கும் உண்மையாக இருப்பாங்க. அதே நேரத்தில் ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சால் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஒரே நிமிஷத்தில் ஃப்ரீ ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு பண்புடையவர்கள் இவங்க. மீனராசி ஆண்களாக இருந்தால் நல்லவங்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கும். அதே மாதிரி பெண்களாக இருந்தால் அதிகமாக ஆண்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கும். ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சூப்பராக இருக்கும். இவங்கள மாதிரி ட்ரெஸ்ஸிங்ஸ் பண்ணுறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். நீட்டாக இருக்கிறது, ரொம்ப சுத்தமாக இருக்கிறது, பிஹேவியர் அடுத்தவங்க கிட்ட கை கொடுக்கும் விதத்திலிருந்து, பேசும் விதத்திலிருந்து, சிரிக்கும் விதத்திலிருந்து அவங்களுடைய பெஸ்ட்டை எல்லாத்துலேயும் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதே நேரத்தில் ஒரு சின்ன பிரச்சனைனா கூட டக்குன்னு மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. இவங்களை ஆறுதல் படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச வரைக்கும் செவ்வாய் வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதுவும் வைத்தீஸ்வரனை வணங்கி வந்தா ரொம்ப நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமியை சஷ்டி அன்னைக்கு வழிபட்டா உங்க வாழ்க்கையில ஒரு 100% நிம்மதிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை கிருத்திகை வருது, இல்லை செவ்வாய்க்கிழமை சஷ்டி வருது அப்படின்னா அன்னைக்கு போய் வைத்தீஸ்வரன் கோவிலை வணங்கி பாருங்க, நீங்க ரொம்ப பெஸ்டா இருப்பீங்க. அதுவும் நீங்க வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு செல்ல கண்டிப்பா ஒரு நபருடைய துணையும் கண்டிப்பா இருக்கும். அந்த நபரை உங்களுக்கு பிடிக்கலன்னா கூட அந்த நபரோடு செல்லக்கூடிய கட்டாயம் உண்டாகும். என்னைக்குமே இறை வழிபாடு உங்களுக்கு வைத்தீஸ்வரனை நம்பி இருந்தா வாழ்க்கையில மீனராசிக்கு மகத்தான விஷயங்கள் கிடைக்கும். அதே மாதிரி உங்க இன்னொரு பக்கம் வேலை பார்க்கும் இடத்துல தான்கிற அகங்காரமும் ஒரு ஹெட்வெயிட்டும் இவங்க கிட்ட இருக்கவே இருக்காது. நான் தான் இதை செஞ்சேன், என்னால் இதெல்லாம் செய்ய முடியும், நான் இல்லைன்னா இந்த ஆஃபீஸே இல்லை, நான் இல்லைன்னா இந்த ஏரியாவே இல்லை, வீடே இல்லை அப்படிங்கிற மாதிரி எங்கேயுமே பேச மாட்டாங்க. இவங்களுடைய வெற்றியை கூட நிறைய நேரங்களில் கூட இருக்கவங்களுடைய வெற்றியாக சொல்லுவாங்க. அவங்களுக்காக நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து பேசுவாங்க. நான் இவ்வளோ தூரம் நல்லா இருக்கேன்னா என் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் காரணம், என் கணவன் தான் காரணம், என் மனைவி தான் காரணம், ஆஃபீஸ் டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் காரணம். அப்படி எல்லாரையும் அந்த வெற்றியில இணைச்சிப்பாங்க. எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக உண்மையை பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் இறைவன் மேலே பாரத்தை போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. மனசுல என்ன நினைக்குதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. நிறைய பயணங்கள் மேற்கொள்வாங்க. வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது 10 நாளைக்கு ஒரு முறையோ எங்கேயாவது டிராவல் பண்ணணுங்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாட்களை அதிகமாக சந்தோஷமாக மாற்றிக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. இவங்க கூட வாழ்வதே வரம், நிஜமாவே வரம். நிறைய பேர் ஒரு வெளியில போகணும், டேட்டிங் போகணும்னு நினைக்கிறவங்க மீனராசி அன்பர்கள் கூட பேசி பாருங்க, இல்லை அவங்க கூட வெளியில போய் பாருங்க, அதுவே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அவ்வளவு தூரம் உண்மையா இருப்பாங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க. நம்மளை பிடிச்சி போச்சுன்னா நமக்காக அவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நம்ம கூட மீனராசி அன்பர்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலை அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்துக்காக உங்களை அவாய்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். தள்ளி வச்சு வேடிக்கை பார்க்குறாங்கங்கிறது தான் உண்மை. ஏன்னா பிடிச்ச மனுஷங்களுக்காக எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. இவங்க ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருப்பாங்க, 5 ஸ்டார் ஹோட்டலில் தான் இருப்பாங்க, ஏசி ரூமில் தான் இருப்பாங்க.
தரையில படுக்க மாட்டாங்க, கட்டில தான் படுப்பாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. பிடிச்சவங்களுக்காக எந்த லெவலுக்கு வேணா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவாங்க, எந்த லெவலுக்கு வேணா இறங்கி போவாங்க. உடல் ரீதியான பிரச்சனைகள் சற்று இருக்கும், பண ரீதியான பிரச்சனைகள் சற்று இருக்கும். ஆனா வெளியில பெருசா காட்டிக்க மாட்டாங்க. ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவங்களா இருந்தாலும் இவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் பேச்சும் பழக்க வழக்கமும் அவ்வளவு பெஸ்டா இருக்கும். இவங்களுக்கெல்லாம் கடன் இருக்குமா, இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இருக்குமா அப்படின்னு இவங்களை பார்த்து நிறைய பேர் நினைக்கலாம். ஆனா எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கிக்கிட்டு உள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியில எதையுமே காட்டிக்க மாட்டாங்க. ஒரு பாத்ரூம்ல போய் தனியாக அழுதுட்டு வந்துடுவாங்க, ஆனா வெளியில காமிச்சிக்க மாட்டாங்க. இவங்க இருக்கும் இடமும் வாழும் இடமும் அங்க சுத்தி இருக்கவங்களுக்கு ஒரு பாக்கியம்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட மீனராசி அன்பர்களுக்கு சில நேரங்கள்ல தெரியாம வாழ்க்கையை சூஸ் பண்ணிட்டு கஷ்டப்படுறவங்களும் இவங்க தான். தெரியாம கடனை வாங்கிட்டு வேதனைப்படுறவங்களும் அவங்க தான். ஏன் வாழ்க்கைய எப்படி வாழறதுன்னு தெரியாம இன்னைக்கு நிறைய கஷ்டத்துல இருக்காங்க அப்படின்னா, அதுவும் ஏழரை சனி வேற ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுக்கு என்ன செய்யறதுனே தெரியாம நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்க ரெண்டு விஷயத்த மட்டும் இந்த மீனராசிக்காரர்கள் மாத்திக்கோங்க. ஒண்ணு, எவ்வளவு பிடிச்சவங்களா இருந்தாலும் சரி, எவ்வளவு பண்பானவர்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க. நீங்க கஷ்டப்பட்டீங்களா அதை அடுத்தவங்களுக்கு சொல்லி அவங்கள காப்பாற்றணும்னு முயற்சி பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க சொன்னாலும் அதை அவங்க பெருசா புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஒருத்தவங்க தவறா நடந்துக்கிறாங்க, தவறான வழியில போறாங்கன்னா டைரக்டா அவங்களுக்கு எதுவும் சொல்லாதீங்க. இன்டைரக்டாவது அவங்களுடைய தப்பு என்னன்னு சுட்டி காட்டிட்டு போயிட்டே இருங்க. ஆனா யாரையும் திருத்தணும், அவங்கள காப்பாற்றணும், பிரச்சனையிலிருந்து வெளியில கொண்டு வரணும், நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க டைம் தான் வேஸ்ட். தேவையில்லாத கெட்ட பெயரையும் வாங்கிப்பீங்க. அதனால யாரையும் திருத்த வேண்டாம், நீங்க சந்தோஷமா மட்டும் இருங்க. முக்கியமான ஒரு விஷயம், கண்டிப்பா இதை நீங்க செய்யுங்க. பணத்தை மட்டும் யாரை நம்பியும் கொடுக்காதீங்க, யாரை நம்பியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. உங்ககிட்ட எல்லாருமே வட்டி அதிகமா வாங்குவாங்க. பணம் விஷயத்துல ஏமாற்றப்படக்கூடிய ராசியில மீன ராசி முக்கியமான ராசி. அதனால பணம் சம்பந்தமான விஷயத்துல மட்டும் கேர்ஃபுல்லா இருங்க. யாருக்காவது பணம் கொடுக்குறீங்கன்னா கூட முடிஞ்ச வரைக்கும் எழுதி வாங்கிட்டு கொடுங்க. கடனா கொடுத்தா கூட சரி, எழுதி வாங்கிட்டு செய்யுங்க. நண்பர்களா இருந்தாலும் சரி, உறவினர்களா இருந்தாலும் சரி, எழுதி வாங்காம மேக்சிமம் பணத்தை யாருக்கும் கடனா கொடுக்காதீங்க. நம்ம அடுத்த பதிவில் இதோட பார்ட் 3 வரப்போகுது. ரொம்ப முக்கியமான உங்களுக்கு அவசியம் வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய விஷயங்களை அந்த பதிவில் சொல்ல இருக்கும். தவறாமல் அந்த பதிவையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தானாகவே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மட்டும் பயன்பெறாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்க பயன்பெற்றா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.